காஷ்மீர் பகல்காம் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல், 25 பேர் உயிரிழப்பு. விஸ்வகர்மா ஜெகத்குரு ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் கண்டனம். மத தீவிரவாதிகளை மத்திய அரசு கூண்டோடு ஒழிக்க வேண்டும். காஷ்மீர் மாநிலம் பகல்காம் பகுதியிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் மலையின் உச்சியிலுள்ள பிரசித்தி பெற்ற புல்வெளி உலக அளவில் போற்றப்படும் சுற்றுலா தலமான சுவிட்சர்லாந்துக்கு ஒப்பானதாகும். கோடை விடுமுறை என்பதால் இந்திய நாடெங்கிலும் இருந்து காஷ்மீர் பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் திரளாக செல்கின்றனர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நேற்று தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 25க்கும் மேற்பட்ட நிராயுதபாணிகளான சுற்றுலா பயணிகள் உயிரிழந்துள்ளதாகவும் எண்ணற்றோர் காயமுற்றுள்ளதாகவும் தகவல்கள் வருகின்றன. சுற்றுலா பயணிகளை சுற்றி வளைத்து ஆடவர் ஆடைகளை அகற்றி இந்து என அடையாளம் கண்ட பின்னரே கொன்றிருக்கிறார்கள். இது கொடூரத்தின் உச்சகட்டம், மனிதநேயமற்ற செயல், முழுக்க முழுக்க மத ரீதியான தாக்குதல். தீவிரவாதிகளின் இந்த கொடுஞ்செயலை வன்மையாக கண்டிக்கிறேன் என்றும் தாக்குதலில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் பல்காம் சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்திய அனைத்து தீவிரவாதிகளும் அடியோடு ஒழிக்கப்படவும் அவர்களுக்கு பின்புலமாக இருக்கும் மத தீவிரவாத அமைப்புகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்களையும் விஸ்வகர்மா ஜெகத்குரு ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் தேசிய பொதுச் செயலாளர் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பின் சார்பாக கேட்டுக்கொண்டார்.
நேற்று காஷ்மீரிலே 27 சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் மிகவும் கண்டனத்திற்குரியது, மனிதாபிமானமற்ற செயலாக இதை நாம் கருதுகிறோம். அதாவது ஜம்மு காஷ்மீரில் பல்காம்பாங் பகுதியில் சுற்றுலா பயணிகள் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் கூடியிருந்த இடத்துல இராணுவ வீரர்கள் உடையில வந்த பயங்கரவாதிகள், அதாவது ரொம்ப மோசமான பயங்கரவாதிகளா இருக்கிறாங்க. மனிதாபிமானமற்ற செயல்ல ஒவ்வொரு ஆண்களுடைய உடையும் எடுத்து அவங்கள நிர்வாணப்படுத்தி அவர்கள் எந்த மதம் அப்படின்னு கேட்டு சுட்டு கொண்டிருக்காங்க. இது எவ்வளவு ஒரு மோசமான செயலையும் ஒரு மிகப்பெரிய மத மோதலையும் உட்படுத்துகின்ற செயலாக இருக்கிறது. அதாவது இந்த மோசமான இந்த செயலை செஞ்ச மனிதாபிமானமற்ற பயங்கரவாதிகளை தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு கண்டிக்கிறது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்களை ஜம்மு காஷ்மீர்ல செஞ்சதன் மூலியமாக இந்தியா முழுவதும் ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர்கள் ஒரு சில நேரத்தில் ஒற்றுமையை குலைப்பதற்கு இந்த செயல் காரணமாக இருக்கும். எவ்வளவு மோசமான என்ன, அவங்க முதல்ல அவங்க மதத்தில் சொல்லப்பட்ட மத நூலை சரியா படிச்சிருந்தாங்கன்னா இது போன்ற செயலை செய்ய மாட்டாங்க. ஒவ்வொரு ஆண்களையும் நிர்வாணப்படுத்தி அவங்க மனைவி, மக்கள், குழந்தைகள் முன்னாடி சுட்டு கொன்னா, தாயை இழந்த தகப்பனை அழுதுட்டு இருக்கிற குழந்தை, கணவனை கண் முன்னாடியே சுட்டுக் கொல்லும்போது பார்த்து வேதனை, இது போன்ற வேதனையெல்லாம் இனி எதிர்காலத்தில் நடக்காமல் இருக்கணும்னா இது போன்ற மோசமான பயங்கரவாதிகளை இரும்பு கரம் கொண்டு மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் இது இரும்பு கரம் கொண்டு இவர்கள் அடியோடு நசுக்கப்படணும், அழிக்கப்படணும். இதற்கு தக்க பதிலடி நமது இந்திய ராணுவம் தரும் என்ற நம்பிக்கையிலும் இந்த பயங்கரவாதிகளுடைய செயலை, அதுவும் நிராயுதபாணியை ஒருத்தர் நின்று இருக்கும்போது துப்பாக்கியோட போய் ராணுவ வீரர் போல நின்று அவங்கள ஒவ்வொருத்தரையுமே சுட்டு கொண்டிருக்காங்கன்னா எவ்வளவு மோசமான ஒரு செயலா இருக்கணும். நீ காஷ்மீருக்கு சுற்றுலா போறவங்களுக்கு எல்லாம் ஒரு மனபயம் வந்துடும். இப்போ அடுத்த மாசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேதார்நாத், பத்ரிநாத் யாத்திரை போல அமர்நாத் யாத்திரை தொடங்கப்படுது காஷ்மீர்ல. அமர்நாத் யாத்திரைக்கு போறவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பயம் இருக்கும். இது போன்ற நம்ம இந்திய இறையாண்மைக்கு கேடு விளைவிக்கின்ற பயங்கரவாத கும்பல்களையும் அவர்கள் சார்ந்த அமைப்புகளையும் உடனடியாக தடை செய்ய வேண்டும். இதற்கு தக்க பதிலடி நமது பாரத பிரதமர் தருவார் என்ற நம்பிக்கையோடு இந்த செயலை வன்மையாக கண்டிக்கிறோம். விஸ்வகர்ம ஜெகத்குரு ஸ்ரீலாஸ்ரீ பாபுஜி சுவாமிகள், நிலவேம்பு சித்தர், கோயம்புத்தூர் மலுமிச்சம்பட்டி.